RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ்குமார் ராஜகோபால். சென்னை புழல் மத்திய சிறையில் காகிதங்களை அரைத்து அட்டை தயாரிப்பிற்கு சேமிக்கும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். கடந்த 2 நாட்களுக்கு முன் தீ வைத்து கொளுத்தப்பட்ட பழைய காகிதங்களில் மீண்டும் புகை வந்ததாக சிறைத்துறை தகவல். சென்னை புழல் மத்திய சிறையில் தண்டனை பிரிவு, விசாரணை பிரிவு, பெண்கள் பிரிவு என 3 பிரிவுகளில் 4000த்திற்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் உள்ளனர். இந்த நிலையில் தண்டனை பிரிவில் பழைய காகிதங்களை அரைத்து அட்டை தயாரிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த இடத்தில் திடீரென புகை வந்ததை அடுத்து சிறைத்துறை தரப்பில் செங்குன்றம் தீயணைப்பு நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலை அடுத்து தீயணைப்பு அங்கு சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். புகை வந்த இடத்தில் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் தீ பரவாமலும் எரியும் காகிதங்களையும் கட்டுப்படுத்தி அணைத்தனர். கடந்த 2 நாட்களுக்கு முன் சிறைத்துறை சார்பில் பழைய காகிதங்களில் தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் அந்த தீ முழுமையாக அணையாமல் இன்று மீண்டும் எரிந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீ கட்டுப்படுத்தப்பட்டதாக சிறைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.